இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ? ஊருக்குள்ள நம்மள தொடுவோம்ன்றியா? இன்னைக்கு வந்து எல்லாம் பெரிய பணக்காரன் ஆயிட்டானா? இன்னைக்கு அங்கிட்டு போய் பேசுன்றியா? இல்ல எல்லா தெருவும் எங்க தெரு வேண்டாம், அங்கிட்டு போய் என்ன மேல தெருவுக்கு போ, கீழ் தெருவுக்கு போ. விடிய ஒருத்த மந்த காட்டுக்கு வர முடியாது. ஒருத்த மந்த காட்டுக்கு நல்ல ஆம்பளை வந்துட்டானாக்கா இவளுக்கு வேற. ஆம்பளை ஆயிரம் சூரிய வெளியே போய் எத்தனை பிரச்சனை பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். இவளுக்கு வந்து நேரமும் உட்காந்து திங்க ஊர் பேச்ச பேச. ஏய் பாருங்க, வாடா இன்னைக்கு வந்து பாருங்க ஒவ்வொருத்தனே.
எப்பே என்ன
ஏய்
வந்து இப்படி வந்து கத்திட்டு இருக்க? வா முதல்ல வீட்டுக்குள்ள. குடிச்சுப்புட்டு வந்துட்டு எரிச்சல் இல்லாம.
நீ எல்லாம் பேசுறதுக்கு அப்படி பேசிட்டு இருக்காங்க.
என்ன வா வீட்டுக்குள்ள வா. நீ சரி வேணுங்க.
அது என்ன ஆளு? நேத்து வந்து நாய் இவன் இவன் கொடுத்து வச்சது, இவன் சொல்லி வச்சது. அவன் பிச்சைக்கார மகன் எங்க இருக்கா? இந்த பிச்சைக்கார மகன்
ஏலே குடியாரா, பொண்ணளவுக்கு பேசுற, என்ன எதுக்குடா பேசுற? பொண்ணளவுக்கு பேசு, நீ பெரிய கோடீஸ்வரர் மையே.
சும்மா இருப்பா. வீட்டுக்குள்ள வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காத. பேசாம
எப்படி ஆரம்பிக்கிறான் அவரு? நீ என்ன பாத்துட்டு தானே இருக்க?
நான் அடி ஆரம்பிக்கிறேன்.
பாத்துட்டு தானே இருக்க?
ஏண்டா நீ தாண்டா குடியார பாரு, நீ தாண்டா பிச்சைக்கார.
நீ சும்மா இருமா.
அந்த பிச்சைக்கார மக, பிச்சைக்கார மக என்ன வந்தோடனே என்னங்க வாங்க, அதை எத்தனை பிரச்சனை பார்த்துட்டு வந்துகிட்டு இருக்கேன்ல.
பாரு எப்படி விளக்கமா ஆமா, இத்தனை பேருக்கு இவர் தான் தமிழ்நாடு மொத்தம், தமிழ்நாடு பிரச்சனை மொத்தம் நீங்க தான் தீர்ப்பு வரீங்க.
உட்காருப்பா, பேசாம.
உட்கார் போதும். இந்த அறிவு கெட்டவனே, குடிச்சேன்னு தொலைகிற ரைட்டு, குடிச்சு கூட தொலை, குடிச்சு செத்து கூட போ, அதை பத்தி கவலை இல்ல. ஒரு கொமரி ஓட்ட வச்சிருக்கேன், ஒரு கொமரி புள்ள வச்சிருக்கேன். அவன் நாலு பேர் பொண்ணு கேட்டு வர இடம், இதெல்லாம் இப்படி செஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கு. இன்னும் நீ வேற பெரிய கோடீஸ்வரன் எங்க பிச்சைக்கார பையன் மாட்டுக்கு இருக்க.
இப்ப என்ன நாங்க கிழிச்சு போட்டு அலையிறோம்?
கிழிச்சு போட்டு அலையிறது ரெண்டு ஒண்ணு தானே.
இல்ல இப்ப என்ன கிழிச்சு போட்டு அப்படியே திரியிறோம் ரோட்டு வழியே?
கிழிச்சு போட்டு ரோட்டு வழி தெரியும், யாரும் வேணாம் இருக்கா வேணாம் பேரு.
நீ தினமும் ஒரு சட்டையை எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கியா புருஷனுக்கு?
கஞ்சியை ஊத்தி வைடி, கஞ்சியை ஊத்தி வச்சு குடிச்சா சாப்பிட்டா இப்படி பேசாம தூங்க வேண்டி கஞ்சியை ஊத்தி வை.
சாப்பிடவே வந்தாரு இவரு.
எங்கன்னா சரி, ஆறு சோறு ஓட்டு கொடுக்க உங்க அப்பனுக்கு, உங்க குடும்பத்துல உங்க வம்சத்துல ஆறா சோறு ஓடுவான் அவனுக்கு.
சாப்பிடதான் வந்திருப்பாரு.
ஏ சோறு வேணாம், ஒண்ணு வேணாம், ஒண்ணு வேணாம்.
நீ சும்மா இருமா.
உனக்கு சோறு வடிச்சு வச்சிருக்க, வேணாட்டி போ, அங்கிட்டு போ, சாப்பிட்டு நீ போய் படு, படிக்கிறதா படிப்போ.
சோறு சோறு ஓட்டு.
ஏப்பா, இப்படியே செஞ்சுக்கிட்டு இருந்தா நான் எப்படிப்பா படிக்க போவேன்? நாளைக்கு எப்படிப்பா என்ன இருப்ப?
ஆமா, நீ படிச்சு நீ படிச்சு இவ வேச்ச கேளு. படிச்சு.
அப்புறம் என் பேச்ச கேட்காம உன் பேச்ச கேட்டா கிளு கிளுன்னு இருக்கும் குடும்பம், குடும்பம் நாளா போயிரும்.
பேசாம இருமா.
உங்க பேச்ச கேட்டா சோத்த போட்டு வைடி, சோத்த
என்ன சோறு?
சோறு இருக்கு, போட்டு வர்றேன்.
என்ன சோறு இருக்கிறது?
வேணாமா?
என்ன சோறு இருக்கு? என்ன சோறு சாப்பிடுவீங்க தோற? ஏய் சோத்தவாதும் போட்டு விடு செல்வி. ஏமா?
என்னம்மா ஒரு நாள் தான் வீட்டுல இருக்கே, காலேஜ் லீவு. இன்னைக்கு இவர் குடிச்சுப்புட்டு வந்து உயிரை வாங்குறாரு, நீயும் வேலை வாங்குற, என்னம்மா நீ?
ஏய், நான் குடிச்சத யார் பார்த்தது?
என்னம்மா? யாரும் பார்க்கல.
நான் யார் சொன்னது நான் குடிச்சேன்னு?
இல்லப்பா, அதான் நீ தானே குடிக்கிறாளுப்பா. வச்சு எப்படி பழி போட்டுக்கு இருக்கும் பாரு. அந்த பைசா சூசுவான்னு வந்த மனுஷனா.
நல்லா இல்ல, பேச்சு சரியில்லை.
சோத்த போட்டுக்கு வந்து விடுறியே.
உங்க நீங்களே குடியார பட்டம் ஆக்கிருவீங்க.
ஆமா,
எப்பா சோறு ஓட்டு வர சாப்பிடுப்பா.
நான் சூசுவான் இருக்கவனே குடியாரன் ஆக்கி குடியார பட்டம் ஆக்கிருவீங்க.
நீ போட்டுக்கு அந்த குடி, போ, நீ சாப்பிட்டா எம்பாது படுத்துக்கிறீங்க அப்போ. ஆமா, உனக்கு பட்டம் கொடுக்குறாங்க அப்போ. அந்த அருக்கு போட்டு வச்சிருக்கேன் பாரு.
அப்புறம் தன்னால திரிஞ்சு போவீங்க. தன்னால திரிஞ்சு நீங்க பற்காலஞ்சு போவ, பற்காலஞ்சு போவ.
ஆமா, நீதான். ஆமா, நீதானே 3 நேரமும் சோறும் பாலும் தயிரும்.
பார்த்து நடந்துக்க. இந்த மூக்கு நெளிக்கிறது சிலுப்புறதெல்லாம் மோத்தாட வச்சுக்க.
போ, சோத்து எடுத்துக்கோ.
நீ கஞ்சி ஊத்தி நான் குடிக்க வேணாம், இவனும் கஞ்சி ஊத்தவும் வேணாம்.
போ, நீ குடிக்காட்டி போ.
எப்பா சோறு போட்டு வர சாப்பிடுப்பா.
சோறு போட்டு அவனுக்காச்சும் போய் வை திம்பா.
நீ போட்டு வா.
நீங்க சோறு போட்டு நான் அதை வெக்கம் இல்லாம நான் திங்கி இந்த உசுர வளர்த்துக்கிட்டு இருக்கேன். உசுர என்னைக்கு உங்களை மல்லையை பிடிச்சி என் தலையில ஏத்தணும்னா அன்னைக்கு இருந்து.
போட்டு வை பாரு. நாய் நல்லா நாய் இந்த மாதிரி திம்பியா. ஏய், கம்முட்டு ஓவரா பேசக்கூடாது.
இந்தாப்பா குடிப்பா, குடி. உனக்குலாம் சோறு சோறு
சோறு நீ அங்க கொண்டு போச்சு எப்படி சாப்பிடு? அப்படி இங்கிட்ட எடுத்து வை.
ஏன் தெரியாது அவரு சாப்பிட பேசாம இருமா நீ என்னமோ. ஒரு சோறு போட்டு சொன்னா எப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு பாருங்க.
ஏய், எதுல வேணாலும் விளையாட்டு காமிச்சோம், அன்னத்துல விளையாட்டு காமிச்சா உனக்கு மரியாதை இல்ல. சோறு தின்னுட்டு போய் பொத்திக்கிட்டு படு, அப்புறம் அம்பிடுத்தான் உனக்கு மரியாதை.
ஏமா நீ இவரை விட்டுட்டு மேலே ஏறி உட்காருமா, அவர் சாப்பிடட்டுமா. ஏமா அப்படி பேசிட்டு இருக்க? போமா மேலே ஏறி உட்காருமா.
அவ மகாராணி மக, மகாராணி மக கால் நீட்டி தான் உட்காருவா. மகாராணி மக,
அப்புறம் உன் காலை உன் தலையில வச்சிருக்கேன், நான் இங்கிட்டு நீட்டி உட்காந்துருக்கேன்.
மகாராணி மக. என்ன மகடிச்சு வச்சிருக்க?
என்னப்பா வேணும் உனக்கு?
சிக்கன் பொரிச்சிருக்கியா?
சிக்கன் இப்பதான் மேய போயிருக்கு. கோழியை புடிச்சுக்கு வந்து அடிச்சு குழம்பு வைக்கிறேன். சிக்கனும் வாய் சிக்கனு கேக்குது, வாய் சிக்கனும் மூக்குல குத்தி விட்டுருவே சிக்கனு.
ஏய், கருவாடு இருக்காமா? கருவாடு பொரிச்சிருக்கியா?
கருவாடா? அப்பா சாப்பிட்டேன்ப்பா நானே.
இல்ல, கருவாடு ராமேஸ்வரத்துல காய போட்டிருக்கேன். அவங்க அப்பன் அவங்க ஆத்த பத்தி கிண்டி விட்டுக்கு இருக்கா. அள்ளி கருவாக குழம்பு வச்சு தாரேன். ஓத்தாலும் கொப்பனும் கருவாடு கடை வச்சிருக்காங்கல்ல ராமேஸ்வரத்துல. ஏய், குழம்பு எடுத்துங்கிட்டு வைமா.
எப்படி எகத்தாலும் பேசிக்க அவரு. என்ன கேட்டேன்?
சாப்பிடுப்பா.
என்ன ஒரு கருவாடு பொரிச்சு வைக்கவா? வெளியில போய் எத்தனை பிரச்சனையை சந்திச்சு வரேன்.
ஆமா, ஒப்பன் தானே
ஒரு நல்ல குழம்பு இல்லாம என்ன எனக்கு வச்சிருக்க பூசணிக்க
மதுரை மாவட்ட பிரச்சனை பூரா உங்க ஒப்பன் தானே தீர்த்துக்கு இருக்கியாப்ல. வேற யாருக்குமே வேலை இல்ல.
முட்டை பொரிச்சிருக்கியாமா?
முட்டை பத்தி கோழி அடப்படுத்திருக்கு. முட்டை இட்ட பற போட்டு ஆம்லெட் டொக்குன்னு அடிச்சு சின்ன வெங்காயம் நறுக்கி போட்டு அப்படியே மிளகு பொடி போட்டு வதக்கி தாரு, சாப்பிடுவேன். இருக்கிறத சாப்பிட்டு போய் படு, உனக்கு அம்பிடித்த மரியாதை.
சாப்பிடுப்பா. என்ன
ஏ என்ன அவ என்ன பேசிக்கிட்டு இருக்கா? ஏன் பேசிக்கிட்டு இருக்க?
இந்த அரட்டு ஊர்ல அங்கிட்டு போய் வச்சுக்க. உசிலம்பட்டிக்கு சந்தைக்குள்ள போய் வார்த்தையை தெரியும்.
வேணாமா, உனக்காக நான் மரியாதை அவளை விட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
நீ
சரி, அந்த குழம்பு எடுத்து கொடுங்கிட்டு.
உனக்காக மரியாதை விட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, இல்லாட்டி நீ கிழிச்சு போடுவேன் நாளா மூணா.
சாப்பிடுப்பா, இந்தப்பா. உனக்கு சோறு போட்டு தரதே பெரிய விஷயம்.
காலையில போ, காலையில போன ஆளு.
நீ அவளோட சேர்ந்து இப்ப ஆடிக்கிட்டு இருக்க.
ஆமா.
ஆடிக்கிட்டு இருக்க.
ஏய் சாப்பிடு, மரியாதை ஓவரா பேசாத, சாப்பிட்டு பேசா போய் தங்கு.
நீ இப்படி குடிச்சிட்டு வர்றதுனால எனக்கு காலேஜ்ல ஒருத்தன் கூட மதிக்க மாட்டேன்ற.
காலேஜ், நீ காலேஜ்னு ஒருத்தவங்க இப்ப உங்களுக்கு அப்படியே கிழிச்சு கிடக்கு காலேஜ்.
ஏய் பிள்ளைய படிப்பு பத்தி மதிப்புலாம் பத்தி உனக்கு அவ்வளவு மண்டபத்தை ஒண்ணு இல்லாத பறிச்சு விடுவே, கோழி மசத்தை புடுங்கிற மாதிரி.
இப்ப படிச்சு கிழிச்சம்ட்டு என்னை கட்டி வச்சாங்க.
ஆமா, உனக்கு அந்த படித்த பொண்ணு வரவேணும், படித்த பொண்ணு, படித்த பொண்ணு, இந்த குடியாரனுக்கு படித்த பொண்ணு வரவேணும், படித்த பொண்ணு ஊத்தி தின்னுட்டு போய் சப்பா தூங்கு, இல்லாட்டி போ அங்கிட்டு போ எங்கிட்டு.
நீ படிச்சு கிழிச்சம்ட்டு காட்ட போறேன். ஒண்ணும் தெரியாது அப்படியே.
இதோ உசுரவே வாங்குறேன் சாமி கடவுளே.
இது என்ன குழம்பு?
ஊத்தி சாப்பிட்டாதானப்பா என்ன குழம்புன்னு தெரியும்.
அதெல்லாம் தெரியும் துணையா, அதெல்லாம் துணையா தெரியும்.
என்னென்னத்தோ போட்டு வச்சிருக்கீங்க.
குசி குடியாரங்களுக்கு அதெல்லாம் கிளீனா தெரியும்.
மட்டன் குழம்பு தான்ப்பா, ஊத்தி சாப்பிடுங்க.
நேத்து வச்சது இருக்கா?
அதுதான் இது நேற்று வச்சதுதானம்மா இது.
ஆமா, மட்டன் குழம்புதே,
ஆமா,
மட்டன் குழம்பு ஊத்தி சாப்பிடு போதும், வேஸ்ட் பண்ணிவிடாத, கொஞ்சம் கொஞ்சம் ஊத்தி சாப்பிடு.
இப்ப நீ ஒரு வாய் சாப்பிடு.
போதும், எனக்கு ஊட்டுனது போதும்.
சாப்பிடல.
ஏய் ஓ ஒழுங்கு மரியாதை குடியாரா, ஓம்பாடுக்கு உலகமெல்லாம் சுத்தி கையை அந்த இடத்துல இந்த இடத்துல எந்தெந்த இடத்துல தொட்டையோ அதுல சோத்த வர வரைஞ்சு எனக்கு வர ஓட்டு கொடுத்து போய் தின்னுட்டு போ. நல்லவங்களாம் செத்து போறாங்களேடி. நல்லவன் நல்லவன் நாட்டுக்கு நல்லது செய்யறவங்களாம் செத்து போயிட்டானே. இந்த உசுர பாக்குறது நாட்டுக்கும் கேடு, இந்த குடியாரங்கனால வீட்டுக்கும் கேடா இருக்கு. இவங்க வந்து அநியாயம் தாங்க முடியல சாமி கடவுளே.
பேசாம இருமா, எதையாவது சொல்லிக்கிட்டே இருக்காதம்மா.
ம் ம் ஆமா, அப்பா இல்லாம போற ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்பா இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? எப்பா என்னப்பா இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க நீ என்னமோவா?
ஏ
ச்சே,
இன்னும் கேட்டுக்க, இன்னும் கேட்டுக்க, நான் சொல்ற கேட்டுக்க, மரியாதை நான் சொல்ற கேளு.
என்ன கேனை நினைச்சுக்கிறீங்களா? எல்லாம் கேனை நினைச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கீங்களா?
ஒரு வயசு பிள்ளை இருக்கு, என்ன நாளைக்கு ஒரு இடத்துல கட்டி கொடுக்கணும்.
என்ன வயசு புள்ள இருக்கு?
இப்படி ஆட்டை போட்டுக்கிட்டு இருந்தா எவனும் வந்து மதிக்க மாட்டேன், சும்மாவே மரியாதை இல்ல. இத்தனை நாள் செஞ்சதெல்லாம் போதும், இனிமேலாவது ஒழுங்கு மரியாதை இரு. படிச்ச வச்சுட்டு அது என்ன கடவுள் புண்ணியத்துல அவளும் படிச்சுட்டா, நம்மளும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சுட்ட. என்ன நீ சும்மா ஒழுங்கா, உனக்கு என்ன மரியாதை குறைவு?
ஏ எனக்கு என்ன மரியாதை இருக்கு இந்த வீட்டுல?
நீ இப்படி செஞ்சுக்கிட்டு உனக்கு யார் மதிப்பா சொல்லு?
எனக்கு என்ன மரியாதை இருக்கு?
இப்ப சாப்பிட்டு விடுப்பா.
குடியாரனுக்கு என்ன மதிப்பு சொல்லு?
உனக்கு என்ன மரியாதை கிடைக்குமோ கிடைக்கும், சாப்பிட்டு விடு.
ஒரு கஞ்சி சாறு ஒரு புருஷனுக்கு ஒழுங்கா ஆச்சு ஊத்துறீங்களா?
ஆமா,
ஒரு பெத்த மகன் பண்ணி வளர்த்து வச்சு ஒரு கஞ்சி சாறு நல்ல கஞ்சி சாறு இருக்கா?
உனக்கு சோறு சோறு ஊத்தவும் உன் கூட சந்தோஷமா இருக்கத்தானே பொண்டாட்டி பிள்ளைய, வேற எதுக்கெல்லாம் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் தேவையில்லை. ஒரு பிள்ளைய கட்டி கொடுக்கணும் பாரு, இங்க பாரு கேரண்டி தோட போட்டு உட்காந்துருக்கா என் மகன்.
நாய் சாப்பிடுமாடா? நாய் சாப்பிடுமா? இது நாய் சாப்பிடுமா?
இந்த நாய் சாப்பிடு சாப்பிடு, நக்கிட்டு போய் படுப்போம். நாய் சாப்பிடாட்டி நீ சாப்பிடு. இன்னும் பெண் கேட்டுக்கு என்ன வேலை பார்த்து நியாயம் பண்ணுவேன்.
கடிச்சுக்கிற ஒண்ணும் இல்லை.
கடிச்சுக்கிறவா 10 விரல் இருக்குல்ல கையில, ஒரு விரல கடிச்சுக்க.
வம்சத்துல இது ரசமா தெரியுதே.
ம்.
இது பழைய ரசமா இருக்கு.
பாத்தியா? என்னமோ சொன்ன அந்த போர் வேட்ரி.
சாப்பிட்டா சாப்பிடு, சாப்பிடனா இருப்பா.
போர் வேட்ரி.
இது என்னால சாப்பிட முடியாது.
அது என்ன அங்கிட்டு அது ஆறு உன்னை கூப்பிடுறாங்க வார ஆறா
யாரு என்ன என்ன கூப்பிடுறியா?
ஆறோ கூப்பிடுறாங்க அவரு.
எவ்வளோ இருந்தாலும் ஒரு கை பாப்போம்டா, எவ்வளோ இருந்தாலும் ஒரு கை பாப்போம். இவ்வளவு இன்னும் ஊரு.
என்ன?
என்னம்மா என்ன நடந்துச்சு?
என்ன என்ன நினைச்ச? கிணவு கிணவு வேண்டியா? நீயா வந்தா நீயா தட்டை தூக்கி போட்ட, என்னைய 4 அடி அடிச்சு
ஏய் ஏய், யாரோ என்னை தள்ளி விட்ட மாதிரி இருந்துச்சு.
என்னைய அடிச்சு இன்னைக்கு என்னைய அடிச்சு விட்டாரு.
ஏய் யாரோ
எங்களை போட்டு இப்படி கொடுமை பண்ணி அடிச்சு கொல்றியே.
ஏய்
என்ன கணா கண்டியா?
இது யாரு ஒருத்தர் தொட முடியாது. இந்த ஊர்ல தொட்டுட்டு ஒருத்தர் வாழ முடியாது.
உன்னை எப்படி ஆளோட அடிக்க முடியுமா?
பாத்துங்க. இது யாரும் அடிச்சது மாதிரி இருந்துச்சுமா?
பாரு எப்படி பேசுறியாண்டு பாரு.
ஏ சொல்லுமா, வெட்டா கூட மாட்டேங்குது. என் மேல கை ஒட்டுச்சுன்னா ஒருத்த உசுரோட இருக்க முடியாது.
என்ன கணா கணா கண்டியா? உன்னை எப்படி நான் என்னைக்காவது அடிச்சிருக்கனா? இந்த அந்த தாலி இருந்தா போதும் இருக்கிறேன்.
ஏ உண்மை சொல்லுமா, உண்மை சொல்லு.
உன்னை எப்படி நான் என்னைக்காவது அடிக்க போனா?
என்னைக்காவது அப்படி போய் செஞ்சிருக்குமா போங்க.
அப்பனும் துரோகம் பண்ணாத உண்மை சொல்லு. என்ன நடந்துச்சு இப்ப?
இல்லையா? நீ எனக்கு கணா கணா கண்டி உன்னை போய் நான் அடிப்பனா? படு சத்த.
ஏய் உடம்புல புண்ணா இருக்கம்மா,
உன்னை போய் நான் எதுக்கு அடிச்சுக்கிறேன்? கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் நினைச்சு வாழ்ந்துக்கிறீங்க. பாடு படுக்க சும்மா உடம்பு வலிக்க படு, அப்படியே படுத்துக்க படுத்துக்க.
யானை ஏறி மிதிச்ச மாதிரி இருந்துச்சம்மா. ஏமா ஐயோ.
நான் வேணா காலாமிக்க விடவாப்பா?
ஆமா காலை வர அமைக்க விட்டுரு. காலை இப்படி தாண்டி செய்யணும். ஓய் ஆமா, குடுக்கறத கொடுத்தா குடங்குண்டு தண்ணி போவாளாம் கோமரி புள்ள. அது மாதிரி இவெல்லாம் ஒழுங்கா சொன்னா கேட்க மாட்டேன். இப்படி எப்பயுமே நான் எப்பயுமே இல்லாத டயத்துல அப்படித்தான் பொத்தி விட்டு கும்மு கும்முன்னு கும்மி விட்டுருவேன். போதையில அடியை வாங்கி படுத்துக்கிருவேன். ஆமா அப்படித்தான்.
காலேஜ் போன பிறகு இதே நடக்குது.
என்ன அப்புறம் என்ன பண்றது சொல்லு? என்ன பண்ண சொல்ற சொல்லு?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.